Hello friends, welcome to all. இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு cutting போடுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னமும் வந்துட்டு ஷோல்டர் லூஸ் வருது, கப் சேஃப் வந்து ஃபிட்டிங்காக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி அதை பற்றினா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அளவு ப்ளவுஸ் வச்சு cutting போடுறதுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அப்படியே வச்சு அளவு எடுக்கிறது தான். இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேசிக்காக எல்லா டெய்லரிங் கிளாஸ்லேயும் வந்துட்டு பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய மெத்தடு. எந்த மெத்தட் ஈஸியாக இருந்தாலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வரக்கூடிய காமனான ப்ராப்ளம் வந்து வந்துட்டே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் எடுக்கிறோம், இல்லை வந்து பாடி மெஷர்மெண்ட்டே எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே கூட ஷோல்டர் லூஸ் வந்து எங்கெல்லாம் வரும், அதை வந்து நம்ம எப்படியெல்லாம் கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் லூஸ் அப்படின்னம்னா நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் சைடும் வந்துட்டு லூஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வரும், சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் கிட்ட தான் நம்ம பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் வந்து ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் ஷோல்டர் லூஸ் வந்து வரும், சரிங்களா? எப்படி எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கலண்டு வர மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு கொஞ்சம் ப்ளவுஸை கை விட்டு தூக்குனாங்க அப்படின்னா ஒரு ஒன் இன்ச் ஆஃப் இன்ச்சுக்கு மேலே வந்து நமக்கு அந்த ப்ளவுஸ் வந்து லூஸ் ஆகி வரும். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹூக் மாட்டுவோம் இல்லைங்களா நம்ம செஸ்ட்டுக்கிட்ட, அந்த இடத்துல வந்து ப்ளவுஸ் வந்து லூஸ் வரும், சரிங்களா? அதனாலேயும் வந்து நமக்கு ஷோல்டர் லூஸ் ஆகும். அதுவும் வந்து one of the reason. Next வந்து பார்த்துட்டிங்கன்னா கப்போட டாட் மூலியமாகவும் வந்து நமக்கு ஷோல்டர் வந்து லூஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கப்போட டாட் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே லூஸ் கொடுக்கும் அப்படின்னா ஹூக் மாட்டுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து லூஸ் கொடுக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர், சரிங்களா? இப்போ நம்ம வந்து அஞ்சு இன்ச்சு வைக்க வேண்டிய ஷோல்டர்கிட்ட வந்து நம்ம அஞ்சு இன்ச்சு வச்சுட்டோம், இல்லை வந்து ஆறு இன்ச்சு வச்சுட்டோம் அப்படின்னாலும் வந்து நமக்கு ஷோல்டர் லூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோலோட உயரம் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது மூலியமாகவும் நமக்கு வந்து ஷோல்டர் லூஸ் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. இப்போது ஒரே ஒரு ப்ராப்ளம் தான், ஆனால் க்ரியேட் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய இடத்துல வந்து க்ரியேட் ஆகுது, சரிங்களா? இந்த மாதிரி எந்த இடத்துல நமக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வருது அப்படிங்கிறத வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்தாலும் சரி, இல்லை பாடி மெஷர்மெண்ட் எடுத்தாலும் சரி, இன்கேஸ் ஷோல்டர் லூஸ் வந்துருச்சு அப்படின்னா எங்கேருந்து வருது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்குவேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து ஷோல்டர் லூஸ் வந்து கரெக்ட் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ அது மாதிரி நான் எப்படியெல்லாம் கரெக்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட இப்போ டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஷோல்டர்லேருந்து நம்ம வரலாம். இப்போ வந்து ஷோல்டர் வந்து ஒரு ஆறு இன்ச் வைக்க வேண்டிய இடத்துல நீங்கள் வந்து ஆறரை இன்ச் வச்சிடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷோல்டர் லூஸ் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து ஆம்கோல் கிட்ட கரெக்டாக ஃபிட் ஆகாமல் அந்த ஸ்லீவோடு சேர்த்துட்டு இறங்கி வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு கழுத்துக்கிட்டு இருக்கிற ஷோல்டர் வந்து கீழே இறங்கி வர மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இன்கேஸ் இந்த மாதிரி தைக்கிறப்போ கஸ்டமர் வந்து எனக்கு வந்து இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நாம் வந்து கொஞ்சம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல வந்து பிரித்து விட்டுட்டு அதை வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? ஒரு சிலருக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி செய்கிறப்போ வந்து கரெக்டாக ஆகிடும். இப்போ வந்து இந்த இடத்துல ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு நாம் வந்து வர வேண்டியது பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோலோட உயரம். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஷோல்டர் வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம காமனாக ஷோல்டரோட உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறு இன்ச்சு வைப்போம். இல்லை அப்படின்னா அஞ்சரை அஞ்சு. சரிங்களா? ஒரு ஹாஃப் இன்ச் எச்சா வைப்போம், இல்லைன்னா கம்மியாக வைப்போம், இல்லைன்னா அதே அளவு வைப்போம். சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டுட்டிங்கன்னா இருக்காது. அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் வைக்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டாக அந்த செஸ்ட் ரவுண்டுக்கிட்ட மேட்ச் ஆகணும். அப்படி மேட்ச் ஆகாமல் அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து முன்ன பின்ன தள்ளி வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஆம்கோல் உயரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம ஆம்கோல் உயரத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இல்லை கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எந்த சேஞ்சஸும் வந்து பண்ணக்கூடாது. இப்போ வந்து ஷோல்டர் வந்து நான் ஒரு அஞ்சரை இன்ச்சு காமனாக வைக்கிறேன் அப்படின்னா ஆம்கோல் உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில ப்ளவுஸில் நாலரை இன்ச்சு கூட இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வச்சு நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா ஆம்கோல் வந்து பார்த்துட்டிங்கன்னா தைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா அந்த ஆம்கோல் கிட்ட வந்து சீட் ஆகாது, கொஞ்சம் வந்து முன்னாடியே இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இடத்துல டைட் கொடுக்கும். அது மூலிமா வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஷோல்டர் மேலே இருக்கு இல்லைங்களா, பின் பண்ணுவோம் இல்லைங்களா, அங்கே வந்து நமக்கு லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஆம்கோல் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பின் பண்ணுற இடத்துல லூஸ் வரும். சரிங்களா? அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோலோட உயரத்தை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். ஏன்னா அந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக நம்ம ஆம்கோலோட கரெக்டாக மேட்ச் ஆச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோலோட உயரத்தை வந்து நல்லா அதிகமாக வச்சுட்டீங்க அப்படின்னாலும் ஷோல்டர் லூஸ் வரும். அந்த அது வந்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஹூக் மாட்டுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வரும். அதோட வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப இறங்கியிருக்கு அப்படின்னால நீங்கள் வந்து கையை மேலே தூக்குனீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து மேலே சேர்த்து வரும். சரிங்களா? ஒரு சிலர் வந்து இது நிறைய ப்ராப்ளம் சொல்லுவாங்க, கை தூக்கணும் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து அப்படியே மேலே தூக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். அதுக்கு ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோலோட உயரம் வந்து ஜாஸ்தியாக போகிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு வருது. அதனால வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறப்போ வந்துட்டு ஷோல்டர் ஆம்கோல் உயரத்தை வந்து நீங்கள் எப்பவும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மோஸ்ட்லி இதுதான் நமக்கு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதால இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனித்து நீங்கள் வந்து கட்டிங் போட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ப்ராப்ளத்துலேருந்தும் நம்ம வந்து எஸ்கேப் ஆயிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் கிட்ட, அதாவது ஃப்ரண்ட் பீஸையும் பேக் பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இப்போ வந்து நீங்கள் ஒரு கால் இன்ச்சு வச்சுட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ப்ராப்ளம் தான். இல்லை ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து ஸ்டிச்சிங் மார்க் விட்டுட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு கீழே வந்து நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக லூஸ் ஆகும். அதனால் எவ்வளோ இன்ச்சு வந்து நீங்கள் ஸ்டிச்சஸ்க்காக மார்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். சரிங்களா? எச்சு கம்மி ஆச்சுன்னா ஷோல்டர் லூஸ் ஆகும், அதையே வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ஷோல்டர் வந்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு கிராஸாக வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு பக்கமாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு அந்த ஷோல்டர் கிட்ட வர லூஸ் வந்து அவாய்ட் பண்ண முடியும். பேக் சைடு பீஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிராஸ் கொடுக்கக்கூடாது. ஃப்ரண்ட் சைடு பீஸில் மட்டும்தான் நம்ம வந்து கிராஸ் கொடுத்து கட் பண்ணணும். சரிங்களா? பேக்லேயும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து டைட் ஆகிடும். அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் சைடு வந்து நமக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் ஃப்ரண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சுக்கு கிராஸ் பண்ணி கட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹூக் மாட்டுவோம் இல்லைங்களா செஸ்ட்டுக்கிட்ட, அங்கே வந்து லூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணணும்னா, நாம் ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு கால் இன்ச் இல்லைன்னா ஹாஃப் இன்ச் எந்த அளவுக்கு லூஸ் வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பட்டிக்கு மார்க் பண்ணியிருக்க இடத்துல இருந்து மேலே அந்த ஹூக் மாட்டுற பகுதி வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கிராஸாக உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? இப்போ வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படிங்கிறக்காக ஒரே முட்டாவும் சேர்த்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் கிராஸ் எடுத்துடக்கூடாது. சரிங்களா? மோஸ்ட்லி வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வரைக்கும் எடுக்கலாம். சரிங்களா? அதுக்கு மேலே வந்து போயிடக்கூடாது. மோஸ்ட்லி இந்த ஹாஃப் இன்ச்சில் வந்து உங்களுக்கு அந்த ஷோல்டர் வந்து லூஸ் ஆகுறது சரியாகலை அப்படின்னா இன்னொரு கால் இன்ச்சு மட்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கிற பட்சத்தில் தான். ரொம்ப சேர்த்தி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹூக்கு இழுத்து மாட்டுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து அந்த ஆம்கோல் ச ஆம்கோல் கிட்ட இருந்து நமக்கு ரொம்ப டைட்டாக இழுத்துக்கிட்டு வரும். சரிங்களா? அப்போ அந்த செஸ்டெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு அப்படியே வெட்டுற மாதிரி டைட்டாக இருக்கும். சரிங்களா? அதனால வந்துட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் எடுங்க. அதுக்கு மேலேயும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஒரு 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 பாயிண்ட்டாக சேர்த்தி கட் பண்ணுங்க. சரிங்களா? ரொம்பவே வந்துட்டு ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து சேர்த்தி கட் பண்ணிட வேணாம். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு ஹாஃப் இன்ச் எடுத்தது போக ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் நம்ம வந்து ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் கட் பண்ணுறோம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ இதுவே நமக்கு வந்து போதுமான அளவுகள் வந்து இருக்குது. இதுலேயே வந்து நமக்கு ஷோல்டர் லூஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி கரெக்ட் ஆகிடும். சரிங்களா? உங்களுக்கு வந்து அதையும் மீறி ஷோல்டர் லூஸ் ஆச்சு, அதாவது ஹூக் பட்டிக்கிட்ட வந்து லூஸ் வருது அப்படின்னா நம்ம சைடில் தையல் போடுவோம் இல்லைங்களா, அந்த தையலை வந்து இன்னொரு கால் இன்ச்சுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் சேர்த்தி தையல் போட்டுருங்க, அந்த ப்ராப்ளம் வந்து வராது. ஒரு சில டைமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹூக் மாட்டுற இடத்துல லூஸ் வருது அப்படின்னா ப்ளவுஸ் வந்து லூஸாக இருக்கும். சரிங்களா? இடுப்பு பகுதியிலேருந்து ஆம்கோல் சைடு வரைக்குமே அவங்களுக்கு லூஸாக இருக்கும். அப்படி நாம் வந்து லூஸாக இருக்கிறப்ப சைடில் வந்து கொஞ்சம் நம்ம சேர்த்தி நம்ம தையல் ஓட்டி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வந்து அதில் சரியாயிடும். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கப்போட டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அது மூலியமா எப்படியெல்லாம் ஷோல்டர் லூஸ் வரும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சுக்கு வந்து நம்ம டாட் பிடிக்கணும் அப்படின்னு வைங்க. இப்போ வந்து அதை வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வரைக்கும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா டாட் பிடிச்சிக்கலாம். சரிங்களா? நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா காமனாக எல்லாத்துக்கும் ஒன்றரை இன்ச் வந்து டாட்டோட வித்து வைப்பேன். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டுக்கு பொறுத்த மாதிரி நான் வந்து கம்மி பண்ணிக்குவேன். சரிங்களா? அது வந்து வேற ப்ராப்ளம். ஆனால் அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம அளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதுக்கு தகுந்த அளவுகள் தான் வந்து நம்ம டாட் பிடிக்கணும். இல்லை நம்ம ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வைக்கலாம், அரை இன்ச்சு சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வரைக்கும் உங்களுக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் காட்டாது. ஆனால் அதுவே வந்துட்டு ஒரு அரை இன்ச்சோ இல்லை முக்கால் இன்ச்சோ வந்து நீங்கள் சேர்த்து வச்சிடுறீங்க அப்படின்னா அந்த கப் சேஃப்க்கு தேவையான அந்த கேப் கொடுப்போம் இல்லைங்களா, அதையும் மீறி சில கேப் வந்து அந்த இடத்துல வருது அப்படிங்கிறப்போ அங்கே ஹூக் மாட்டுற இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா லூஸ் விழுகும். நீங்கள் என்ன தான் சைடில் வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த லூஸ் வந்து கரெக்டாக ஆகாது. சரிங்களா? மோஸ்ட்லி இதை தான் வந்து நம்ம நிறைய பேர் செஞ்சிடறோம். சரிங்களா? கப்பு வந்து ஃபிட்டாக இல்லாமல் லூஸாக இருக்கிற மாதிரி தொங்குன மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கு ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா கப்போட டாட் வந்து அதிகமாக வைக்கிறதுனால தான். அதனால கப் டாட் வைக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்து வைங்க. சரிங்களா? ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா போய்க்கலாம், அதனால நம்மளுக்கு பெருசாக ப்ராப்ளம் வராது. ஆனால் ஹாஃப் இன்ச், முக்கால் இன்ச், ஒரு இன்ச் வரைக்கும் எச்சா வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல லூஸ் வரும். சரிங்களா? இப்போ வந்து ஒன்றரை இன்ச் வந்து டாட் நான் வைக்கிறேன் அப்படின்னா ஒன்றரை இன்ச் வந்து டாட் பிடிச்சதுக்கு அப்புறமா சைடில் வந்து ஃபோர்த்து டாட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று போடுவோம் இல்லைங்களா, அந்த டாட் வந்து போடக்கூடாது. அந்த டாட் போட்டீங்க அப்படின்னாலும் வந்துட்டு ஷோல்டர் வந்து லூஸ் ஆகும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஃபோர்த்து டாட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே ஒன்றரை இன்ச் டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணிட்டு ஒன்னே கால் இன்ச்சுக்கு டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கால் இன்ச்சை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து சைடில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சில் நம்ம டாட் போட்டுக்கலாம். சரிங்களா? இங்கேயும் ஒன்றரை இன்ச் டாட் பிடிச்சிட்டு அங்கேயும் போய் நம்ம டாட் பிடிக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அது எக்ஸ்ட்ரா நமக்கு ஆகிடும். சரிங்களா? அந்த கேப் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நிறைய கொடுக்குற மாதிரி வந்துடும். அதனால் வந்துட்டு எப்போவும் வந்துட்டு சைடில் டாட் பிடிக்கிறீங்க அப்படின்னா முன்னாடி சைடு டாட் பிடிக்கிறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம ஃபோர்த்து டாட் போடுறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா கால் இன்ச்சுனா கால் இன்ச்சே வந்து நம்ம பிடிக்க மாட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக கால் இன்ச்சுக்கு மேலே தான் வந்து டாட் பிடிப்போம். அப்படிங்கிறப்போ அங்கே வந்து நமக்கு லூஸ் ஆகிறதுனால ஹூக் மாட்டுற இடத்துல வந்து கண்டிப்பாக நமக்கு லூஸ் ஆகும். அதையும் வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து ஷோல்டர் லூஸ் அப்படிங்கிறது ஒரே ஒரு ப்ராப்ளம் தான். ஆனால் அதெல்லாம் எங்கெங்கிருந்து கிரியேட் ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு தலையே சுற்றிடும். சரிங்களா? அதனால உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் தைச்சு கொடுக்குறீங்க இல்லைங்களா, அந்த ப்ளவுஸில் எங்கே எதனால் ஷோல்டர் லூஸ் வருது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டிங்கில் கரெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா ஷோல்டர் லூஸ் வந்து வராமல் நம்மளால் ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். சரிங்களா? இது வந்து ஒரே நாளில் நமக்கு வந்து நடந்துராது. ப்ராக்டிஸ் வந்து பண்ணிகிட்டே இருங்க. சரிங்களா? ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கே வந்து அதை பற்றின ஒரு ஐடியா வந்து கிடைச்சிரும். நான் இவ்வளோ நேரம் வந்து ஷோல்டர் லூஸ்க்கான நிறைய ரீசன் வந்து சொன்னேன் இல்லைங்களா? இதனாலையெல்லாம் ஷோல்டர் லூஸ் வருமா அப்படிங்கிறத கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். கண்டிப்பாக வந்து இது எல்லாத்தினாலையுமே வந்துட்டு நமக்கு ஷோல்டர் லூஸ் வரும். சரிங்களா? நம்மளோட பார்வை வந்து என்றைக்கும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. சரிங்களா? நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம ஷோல்டர் லூஸ் அப்படின்ட்டோம்னாவே ஹூக் பட்டி, அதாவது ஹூக் மாட்டுற இடத்துக்கு தான் போவோம். சரிங்களா? அதையும் தாண்டி இத்தனை இடத்துல இருக்குது அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து இத்தனை நாள் கவனிக்காமையே இருந்திருப்போம். இதுக்கு மேலே வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக கிடைக்கும். ஷோல்டர் லூஸ் பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து அதுக்காகவே போடுறேன். நான் வந்து உங்களுக்கு அதிகமாக பேசின மாதிரியோ இல்லை சொன்ன கருத்தையே வந்து ரிப்பீட்டாக சொல்கிற மாதிரியோ இருந்துச்சு அப்படின்னா சாரி. ஏன்னா புரியாதவங்களுக்கும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கும் புரியணும் இல்லைங்களா? அதனால தான் வந்துட்டு ரிப்பீட்டடாக வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.